ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், ஈரான்ல தொடர்ந்து ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாரை கண்டாலும் சுடுங்கன்ற அளவுக்கு வந்து ஈரான் கவர்மெண்ட் கொடுத்துருச்சு. உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த சமயத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறாரு. நீங்க வந்து போராட்டக்காரர்களே விட்டுறாதீங்க, தொடர்ந்து போராடுங்க, உங்களுக்கு நாங்க உறுதுணையாக இருக்கிறோம், நீங்க தொடர்ந்து போராடுங்கள், எங்களுடைய மிலிட்டரியை நாங்க வந்து விரைவில் நாங்க இறக்குவோம் அப்படின்னு ட்ரம்ப் வந்து இப்படி பகிரங்கமா சொல்லியிருக்கிறாரு. ஆல்ரெடி அலி அயத்துல்லா அலி கொமனிக்கு வந்து கொலை பண்ணிடுவோம் இல்லை நாடு கடத்திடுவோங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. இப்போ அடுத்தபடியா இப்போ இப்படி சொல்லியிருக்கிறாரு. ரஷ்யாவும் பதில் த்ரெட்டன் விட்டுருக்காங்க, உன்னோட இது வந்துச்சுன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், நாங்களும் வந்து இதில் தலையிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன போய் கொண்டிருக்கு சார் ஈரான்ல?
அது இரண்டாவது உலக யுத்தத்துக்கு பிறகு இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை உருவாக்குனாங்க. யூதர்களுக்கு வந்து நாடே இல்லாமல் போயிடுச்சு. அவங்களோட உண்மையை சொல்ல போனாக்கா இன்னைக்கு அந்த ஈரான் ஈராக் எல்லாமே வந்து ஜெருசலேம் அதோட சேர்ந்தது தான், பாலஸ்தீன நாடுகள் எல்லாமே சேர்ந்தது தான். அந்த இடத்துல இருந்த வந்து வந்து முதல்ல யூத இனம், அது யூதர்கள் தான் கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க, கிறிஸ்தவர்கள் தான் முஸ்லீம்களாக மாறுறாங்க. முஸ்லீம் இந்த இஸ்லாம் வந்து ஆரம்பித்த உடனே அது பரவண வேகம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போயிடுச்சு. அப்படியே நான் ஐரோப்பா முழுக்க வந்துருச்சு. ஆசியா, கிழக்கு ஆசியா, மே மேற்கு ஆசியா பூரா கம்ப்ளீட்டாக முஸ்லீமாக மாறிட்டு போக. அப்போ தான் இங்கிலாந்தை ஆண்டுகிட்டு இருந்த கிங் ரிச்சர்டுங்கிற ராஜா அவன் குரூசைடர்ஸ்ன்னு சொல்லி ஒரு படையை உருவாக்கி, கிங் ரிச்சர்ட் அண்ட் குரூசைடர்ஸ் அந்த படையை எடுத்துக்கிட்டு வந்து அவன் வந்து துருக்கி வரணும் வரான்.
ஓ
துருக்கி வந்து வரணும் வந்து எங்கெல்லாம் முஸ்லீம்கள் வருவாங்களோ அதெல்லாம் அழிச்சு அவங்களெல்லாம் மறுபடியும் கிறிஸ்டியனாக மாற்றி இது பண்ணி துருக்கியோட நிறுத்திடுறான். அதனால தான் துருக்கி வரையிலும் அந்த துருக்கி வந்து அது அதனுடைய ஒரிஜினல் பேர் வந்து இஸ்தான்புல்லுக்கு ஒரிஜினல் பேர் வந்து கான்ஸ்டான்டினோபிள்.
ஓ
அதை இவனுங்க இஸ்தான்புல்னு மாற்றினானுங்க.
ஓகே.
அப்புறம் துருக்கியினுடைய ஒரு பகுதி வந்து கிறிஸ்தவமாக மாறிச்சு, ஒரு பகுதி வந்து முஸ்லீமாக இருக்குது. ஆசிய மத்திய ஆசியா பூராவுமே முஸ்லீம்களாக இருந்தாங்க. அங்கே தான் செங்கிஸ்கான், தைமூர், அட்டிலா இது போன்ற அவங்க எல்லாமே முஸ்லீம்கள், ஹூணர்கள் இவங்க எல்லாமே முஸ்லீம்களாக இருந்தாங்க. இந்த அது அங்கே அங்கே வந்து அங்கே செட்டில் ஆயிட்டாங்க. அதோட அங்கே நின்று போச்சு. அது இது இந்த போராட்டம் அன்னையிலேருந்து ஆரம்பிச்சது. இப்போ இன்னைக்கு நம்ம இந்த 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 சுச்சுவேஷன்ல நீங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி இருக்குதுங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது.
அவங்க ஆக்கிரமிக்கிற நாடுகள்லாம் பாருங்க, ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரிஸ். எங்கெல்லாம் எண்ணெய் வளம் இருக்கிறதோ அந்த இடத்துக்கு அந்த அந்த டைமில் அந்த யூதர்களுக்கு நாடு இல்லாமல் போன போது இரண்டாம் உலக யுத்தத்தில் ஹிட்லர் வந்து யூத இனத்தை ஒழிச்சு கட்டியே தீர்வன்னு பெரிய பல லட்சத்துல கொண்டு தள்ளிட்டான்.
ம்.
அப்பதான் வந்து யூதர்கள் வந்து எங்களுக்கு ஒரு நாடு வேணும்னும் போது இந்த பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை உருவாக்கி அவங்க எல்லாம் கொண்டு அங்கே செட்டில் பண்ணாங்க. அதை வந்து அங்கே இருக்கிற பாலஸ்தீன மக்கள் இந்த காசா இதெல்லாம் இருக்குது, அவங்க வந்து அதை ஏற்றுக்கலை. ஏற்றுக்கலைங்கிறது இன்னைக்கு வரலும் நடந்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆ அஞ்சாம் வருஷத்தில் ஆரம்பிச்ச அந்த தகராறு இன்னைக்கு வரலும் போயிட்டு இருக்குது. இதில் அமெரிக்காவும் மற்ற அமெரிக்காவை சார்ந்த மற்ற ஐரோப்பிய நாடு, இங்கிலாந்து, பிரான்ஸ் போட்ட அவங்க எதில் சக்ஸஸ் ஆனாங்கன்னா அந்த முஸ்லீம் நாடுகளை வந்து ஒன்றா சேர விடாமல் தடுத்ததில் அவங்க சக்ஸஸ் ஆனாங்க.
ஓ!
சவுதி வந்து துபாயோடு இருக்காது, துபாய் வந்து கா அபுதாபியோடு இருக்காது, அபுதாபி வந்து குவைத்தோடு இருக்காது.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க. அவங்கள சேர விடாமல் தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி தடுத்துக்கிட்டு இருந்ததுனால என்னாச்சுன்னா எண்ணெய் எடுக்கிறது வந்து ஈராக்லேயும் ஈரான்லையும், அதை விற்கிறவன் யாரான்னா அமெரிக்கா.
ம்.
நீங்கள் ஈரான் ஈராக்கு கா உங்கள் காசை கொடுத்து நீங்கள் பெட்ரோல் வாங்க முடியாது, பெட்ரோல் டீசலாம் வாங்க முடியாது. அமெரிக்க டாலர் கொடுக்கணும். அமெரிக்க டாலர் இன்னைக்கு வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் பெட்ரோலுக்கு நீங்கள் வந்து டாலர் கொடுத்தாதான் பெட்ரோல் கொடுப்போங்கிற கட்டாயம் இருந்தது. அதை தான் சதாம் ஹுசேன் ஒழிச்சார். ஈராக்கில் நீ பெட்ரோல் வாங்குறேன்னா டீசல் இது எண்ணெய் வேணும்னாக்கா நீ உன் காசை கொடு, நான் அதை உனக்கு கொடுத்துட்றேன்ட்டார். அது மாத்திரம் இல்லை, அவங்க எந்த அளவுக்கு போனாங்கன்னா ஈராக்கில் இருந்து பாக்கி ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் வழியா இந்தியாவுக்கு கனெக்ஷன் கொடுத்து எண்ணெய் கிணறுகளிலிருந்து நேரடியாக இந்தியாவுக்கு வர்ற மாதிரி இது குழாய் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நட்வர் சிங்கிறவர் தான் அப்போ அமைச்சராக இருந்தார். உடனே அமெரிக்கா சொல்லிச்சு, நட்வர் சிங்கை பதவி விட்டு நீக்கிடுச்சு. பதவி விட்டு நீக்கிட்டான். நீக்கிட்டு அந்த இதை தடுத்தான். ஏன்னா அப்படி வந்துருச்சுன்னா நம்ம வந்து காசு அமெரிக்கன் டாலர் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. உலகத்தினுடைய மிகப்பெரிய பெட்ரோல் கன்சியூமர்னு எடுத்தீங்கன்னா இந்தியா, பெரும்பணம் போயிடும் உடனே. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரிலாம் அந்த சதாம் ஹுசேன் பண்ணுறாங்கிறதால தான் சதாம் ஹுசேன் அடித்து கொண்டு தூ தூக்கி எரிஞ்சு எண்ணெய் கிணறுகள் போராத்தி அவங்க இது பண்ணாங்க. அதைத்தான் இப்போ அவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவ இன்னைக்கு அமெரிக்கா படுற அவஸ்தைன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் அடிமட்டத்துக்கு போயிடுச்சு அவங்களுக்கு. ஆனால் உண்மையாக சொல்ல போனாக்கா அமெரிக்கா மாதிரி ஒரு செழிப்பான நாட்டை நம்ம பார்க்கவே முடியாது.
ஓ!
அவ்வளோ வளமான பூமி. உலகத்தினுடைய இரண்டாவது மிகப்பெரிய நதி ஓடுறது அங்கே தான், மிசிசிப்பி மிசௌரி. கண்ணு கட்டினவர்களும் தெரியும்.
அப்பா!
இந்த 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 இப்படி நின்றுக்கிட்டு அந்த கரையை பார்க்கணும்னா எங்க இருக்குது அந்த கரைன்னு தெரியும். அவ்வளோ பெரிய நதி அது.
அப்ப அதே மாதிரி கொலராடோ, ஒவ்வொரு நதியும் அவ்வளோ அவ்வளோ பெரிய நதிகள், ஒண்ணுமே அவனுக்கு பண்றது இல்லை, எதையுமே தயாரிக்கிறது இல்லை.
ம்.
ஒரு வெங்காயம் வெள்ளை பூண்டு போய் கடையில் போய் எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரம் பிரேசில்னு இருக்கும்.
ம்.
வெள்ளை பூண்டு வாங்கினேங்க நான். பார்த்தா அந்த டப்பாவில் பத்து வெள்ளை பூண்டு போச்சிருந்தாங்க. எடுத்து பார்த்தாக்கா ஃப்ரம் பிரேசில், பிரேசில்லேருந்து வெள்ளை பூண்டு வரும். ஃபார்மர்ஸ் மார்க்கெட் இருக்கும், உழவர் சந்தை.
ம்.
அங்கே போனோம்னா ரெண்டு பக்கம், இந்த பக்கம் பசிபிக் ஓஷன், இந்த பக்கம் அட்லாண்டிக் ஓஷன். அவ்வளோ பெரிய கடல் இருக்குது, அவ்வளோ பெரிய நதிகள் இருக்குது.
ம்.
இந்த நீர்வாழ் பிராணிகள்லாம் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசியாவிலிருந்து ஆப்பிரிக்காவிலிருந்து வருது. அப்படியே வந்து கண்டெய்னர் வந்து அப்படியே இறங்குறத பார்ப்பாங்க. பெரிய தொட்டி கட்டி வச்சிருப்பாங்க. அப்படியே அந்த கண்டெய்னர் அப்படியே கொட்டுவாங்க. எல்லாம் தேடு நண்டு போ போறான் பாம்பு கீம்பு எல்லாம் வந்து அப்படியே இறங்கும். பார்க்கறத கண்கொள்ளா காட்சியா இருக்கும்.
ம்.
அதை கூட அவனுங்க பிடிக்கிறது இல்லை.
ஓ!
அப்பதான் நான் வந்து அமெரிக்காவில் ரெண்டு ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்தேன் நான். அப்போ நான் சொன்னேன் என் நண்பர்கள்ட்ட, டேய் இந்த நாடு ரொம்ப சீக்கிரம் பரிதாபத்துக்கு போயிடும், ஒரு தயாரிப்பு கூட எதுவுமே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா அங்கே வந்து தொழிலாளர்களுக்கு கூலி வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகம்.
ம்.
அமெரிக்கனை நீங்கள் வேலைக்கு வச்சுக்கினாக்கா அவன் ஆயிரம் டாலர் கேட்பான். அதையே வந்து இந்த கொரியா சைனாக்காரன் இவனுங்கெல்லாம் வச்சுக்கின்னா, அந்த கருப்பர்களை வச்சுக்கினாக்கா அவன் எட்நூறு டாலரில் வேலைக்கு வருவான். நம்ம இந்தியர்கள் வந்து எண்பது டாலர் கொடுத்தா போதும் போனான். அதனுடைய விளைவு தான் நம்மளெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. நான் அமெரிக்காவில் இருந்தபோது அது அட்லாண்டாவில் நான் நாலஞ்சு தடவை அடி வாங்கிட்டேன்.
நீங்களா சார்?
ஆமாம், இனவரி காட்டேன், You Indian beggar அப்படின்னு பிடிச்சிட்டான் என்ன.
ஓ! இனவெறி தாக்குதல். ஆ. ஐயோ!
அது அட்லாண்டா வந்து கருப்பர்கள் நிறைந்த ஊர். போய்கிட்டே இருக்கிற திடீர்னு என்னமோ அழகா யாரோ தூக்கணும்னு பார்த்தா இவ்வளோ பெருசு ஒருத்தன் ஒருத்தன் நின்றுட்டு நக்காலக்கா தூக்கிவிட்டான்.
<laughs> ஆ.
கூட பெட்ஸின்னு ஒரு சோஷியல் ஒர்க்கர், அவங்க அவங்களோட தான் போகிறான். அந்த பொண்ணு கத்துது, ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ், அவன் is a foreigner is a foreigner. இப்படி திருப்பி பார்த்தான், இந்தியன் பெக்கர் அப்படின்னா. அவன் உடனே ஒரு டாலர் தான் எடுத்து கொடுன்னா ஒரு டாலர் கொடுத்துட்டு ஒன் டைம் அப்படின்னா, அதான் ஒன் டைம்னா ஒரு டாலர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு தள்ளு தள்ளுனா போய் கீழே விழுந்துட்டேன். அப்புறம் வந்து அவங்க கெஞ்சி கூத்தாடி தப்பிச்சு போயிட்டேன். அது மாதிரி நான் மூணு நாலு தடவை அடி வாங்கிட்டேன்.
ஓ! ஓ!
அது பூரா ஈஸ்ட் சைடு, அதாவது நியூயார்க்கு இந்த சைடெல்லாம் இது ரொம்ப ஜாஸ்தி. கருப்பர்கள்
ஓ! அந்த ரேசிசம் ஜாஸ்தி.
அந்த ரேஸ் ரொம்ப, கருப்பர்கள் நம்மளை தாக்குறது ரொம்ப அதிகம்.
ம். சார் இப்போ அ
அதே சமயத்தில் நீங்கள் மேற்கு பக்கம் சான் பிரான்சிஸ்கோ, கலிஃபோர்னியா அந்த பக்கம் போனீங்கன்னா அது கிடையாது.
ம். அந்த சைடு. ஓ! ஓகே.
அங்கே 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 கருப்பர்களே ஆல்மோஸ்ட் இல்லைன்னு சொல்லலாம்.
Okay, okay.
இதை இதெல்லாம் நான் அவங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய எண்ணெய் பிரச்சனை, அந்த கிரைசிஸில் அவர் மாட்டிக்கிட்டு இருக்காரு. பொருளாதாரம் பெருசாக மாட்டிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் வளம் மிக்க நாடுகளில் தான் அவங்க வந்து சண்டைக்கு போகிறாங்க.
ம்.
அவங்க ஈரான் இப்போ போரிடுதுன்னாக்கா ஈராக் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்க மாட்டான், ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான். ஐவா ஆடி ஈரான்
இப்ப ஈராக் வந்து இப்போ அமெரிக்காவினுடைய கைப்பாவை தானே செயல்படுது ஈராக்கும்.
அதான் அப்படிதான் இருப்பானுங்க.
ம். ம்.
குவைத்தில் ஒரு தகராறு நடந்ததுக்கு காரணம் சவுதி பண்ண கூத்து தான் எடுத்தது.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் முஸ்லீம், எல்லாம் அல்லாவை கும்பிடுறவன்.
ஐயோ அவங்கள சேர விடாம பார்த்துக்கிறதுல ஐரோப்பிய நாடுகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
ம். சார், இல்ல எனக்கு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு சார். ஐந்து மாதங்களுக்கு முன்னதாக ஒரு போர் வந்துச்சு ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே. பிறகு அமெரிக்கா இராணுவ தளவாடங்கள் ஈ- ஈரான்ல இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்களையும் அதே போல அஹ், அந்த அ- அணு உலகங்களையும் நான் வந்து அ- அடிச்சு தகர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி கடைசியா குண்டு போட்டாங்க. இவங்களும் கத்தார்ல இருக்கக்கூடிய இராணுவ தளவாடத்துல வந்து அந்த திருப்பி தாக்கிட்டு அதோட முடிச்சுக்கிட்டாங்க, சீஸ்ஃபயர் ஆகிடுச்சு.
திருப்பி தாக்குனாங்க.
இப்ப ஐந்து மாதங்களுக்கு பிறகு உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இந்த உள்நாட்டு கிளர்ச்சியை ட்ரம்ப் ஊக்குவிக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் ட்ரம்ப் தான் இந்த உள்நாட்டு கிளர்ச்சியை வேன் ஓ இவருக்கு கைக்கூலி ஆட்களை ஓ
அது உருவாக்கி இருப்பார், அவரை தான் உருவாக்கி இருப்பார். உருவாக்கிட்டு அந்த சட்டையை நிறுத்தணும்னு சொல்லி நோபல் பிரைஸ் கேட்பார்.
ம்.
அவருக்கு பாக்கெட் பண்ணி நினச்சிக்கிட்டு இருக்காரு நோபல் பிரைஸ்.
ம். ம்.
ட்ரம்ப் வந்த போதே தெரியும் இது மாதிரி அந்த வரும்னு. அதனால தான் அமெரிக்காவுக்கு பேரை வந்து பிக் பிரதர்
ம். இப்போ இந்த இதை ஒரு சாக்கா வச்சு இஸ்ரேல் இப்ப தாக்க நேரிடுமா ஈரானை? அப்படிதான் எல்லாரும் ப-
இல்லையா. அவங்க வந்து இன்னைக்கு ஒரு அந்த காசாவில் வந்து இதை நிறுத்தவே இல்லை.
ஆ, நிறுத்தல, இன்னும் நிறுத்தல. ஏற்க சீஸ்ஃபயர் அறிவிச்சும் இன்னும் தாக்கத்தை போய்கிட்டே இருக்கு.
நேற்று கூட குண்டு போட்டதா சொல்றாங்க. அவங்க போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அது யாருமே கேட்கறது இல்லையே.
ம்.
இவங்களும் வந்து தீவிரவாத தாக்குதலை நிறுத்தலைன்னாக்க நான் விட மாட்டேங்கிறதா அவங்க அந்த காலத்துல சொல்றது.
ம். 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 ம்.
அவங்களும் தீவிரவாத தாக்குதல் நிறுத்த மாட்டேன்னு அவங்களும் தான் போயிட்டு இருக்காங்க.
இஸ்ரேல் தற்போது ஈரான் மீது தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இப்ப ஏன்னா இவங்க
இருக்கு, நிச்சயமா இருக்குது. அமெரிக்காவினுடைய பின்னணியில் அதுல பாத்தீங்கன்னா அந்த திட்டத்தை கொடுத்தவனும் ஒரு யூதனா தான் இருப்பான்.
ம்.
அந்த ஒரு யூதனா தான் இருப்பான் அதை கொடுத்தது. அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
முஸ்லிம் நாடுகளுக்கு மேல போ ஒரு போர் தொடுக்குறீங்கன்னாக்கா யூதர்கள் ஒன்றா சேர்ந்துருவாங்க.
ம்.
அவங்க ஒன்றா ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஹிட்லர் வந்து யூதர்களை வந்து வெறுத்த போது அமெரிக்கா வந்து ஏன் சேர்ந்ததுன்னாக்கா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் பூரா யூதர்களால் கட்டுப்படுத்தப்பட்டது.
ஓகே.
பெரும்பணக்காரன் பூரா யூதர்கள் தான். பில்கேட்ஸ் எல்லாமே யூதர்கள் தான் சொல்றாங்க.
ம்.
அப்படி அதனால அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வந்து அவங்க கையில் இருக்குது. அதனால அவங்கள முறைச்சிக்கிட்டு அமெரிக்காவால் இருக்க முடியாது.
ம்.
அதனால தான் யூதர்களை சப்போர்ட்டாக என்ன உண்டோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். இப்ப அலி காமனி அவர்களை வந்து படுகொலை செய்யணும் அமெரிக்கா அப்படிதான் திட்டம் போட்டிருக்கு. வெனிசுலா அதிபரை நாடு கடத்தியாச்சு. அவங்க நினைக்கிறத சாதிச்சுட்டு இருக்காங்க. கிரீன்லாண்டை நான் கேப்சர் பண்ணிட்டேன் அப்படின்றாரு. இப்ப அடுத்து ஈரான் அயத்துல்லா அலி காமனி கடந்த அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் குறிப்பா டெல் அவிவ் போன்ற பெ- பெரும் பெரும் நகரங்கள் தலைநகரங்களே வந்து அந்த அயன் டோம் சிஸ்டத்தை உடைச்சி உள்ள போய் ட்ரோன்லாம் விழுந்து பயங்கரமான ஒரு சேதம் ஏற்பட்டுச்சு. இதுக்கு இவங்க பழி வாங்கணுங்கிற நோக்கத்துக்காகவே இப்படி பண்றாங்க, ஈரானை வந்து முழுவதும் கேப்சர் பண்ணணுங்கிற நோக்கத்துக்காக பண்றாங்கங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. இப்போ அயத்துல்லா அலி காமினி அவர்கள் வந்து இதை சர்வே பண்ணிடுவாரா அல்லது அமெரிக்காவோட மோத வல்லமை இருக்கா?
தெரியாது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, அன்னைக்கு ரஷ்யா இருந்தது, பலம் வாய்ந்த வல்லரசா அது இருந்தது.
ம்.
அமெரிக்கா ரஷ்யாங்கிறதா ரெண்டு பெரிய வல்லரசுகள். இன்னைக்கு ரஷ்யா ஒன்றுன்னா போச்சு.
ம்.
ஒரு உக்ரைனுக்கிட்ட அவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
ரஷ்யாவே என்ன பண்ணுது, இவங்க பெரிய யோக்கியனா உக்ரைன் மேல என்னத்துக்கு போரிடுற, எண்ணெய் வளம் இருக்குது, எண்ணெயை கொடுக்க மாட்டேங்கிற, உனக்கு பெட்ரோல் ரஷ்யாவிலும் ஒன்றுமே கிடையாது.
ஓ. ம்.
வெறும் எழுபத்தஞ்சு பர்சன்ட் சைபீரிய பாலைவனம், ஐஸ் டெசர்ட், பனி பனி பாலைவனம். அங்கே ஒன்றுமே அவன் கிடையாது. அங்கே கொஞ்சம் ஆயில் இருக்குதுங்கன்னா அந்த ஆயில் பத்தாது இவனுக்கு. அதை இவங்ககிட்ட தொங்க வேண்டியிருக்குது. இவன் அமெரிக்கா கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கிறான். அதனால அது ரஷ்யா வந்து உக்ரைன்கிட்ட சண்டைக்கு போகுது. எங்க பார்த்தீங்கன்னாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஹிட்லர் என்னென்னலாம் பண்ணி உலக யுத்தத்துக்கு வழி வகுத்தானோ அதை பூரா இன்னைக்கு ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காரு.
ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காருன்றீங்க. ஓ!
அதுக்கு அன்னைக்கு எப்படி இந்தியா வந்து ஹிட்லரை எதிர்த்து நம்ம பேசவே இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு?
ஓ!
ஹிட்லருக்கு எதிர்ப்பாக வந்து இங்கிலாந்து வந்து ஹிட்லரை எதிர்த்த போது இங்கிலாந்து கேட்குது, ஹிட்லருங்கிற பொது விரோதத்தை நம்ம எதுக்குறோம், இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணணும் போது காந்தி சப்போர்ட் பண்ண முடியாது.
ம். இன்னும் சொல்லப்போனா நீங்க எப்பவுமே அந்த ஒரு சமூகத்த சொல்லுவீங்க. அவங்க அவசர அவசரமா போய் ஜெர்மன் பாஷைலாம் படிச்சாங்க.
அது திருவல்லிக்கேணியில் ஸ்டார் டாக்கீஸ் கிட்ட குண்டு போட்டான்னாங்க.
அ.
அது உண்மையா பொய்யோ தெரியாது, இன்னைக்கு ஒன்றும் எனக்கு தெரியல.
ம். ம், ம்.
ஆனால் என்னுடைய மனைவியினுடைய குடும்பம் வந்து பெருசாக பணக்காரரானது அந்த குண்டு வெடிப்புக்கு பிறகுதான்.
ஓ!
எல்லாம் ஊரை விட்டு விட்டாங்க.
ஓகே.
கையில இருக்கிறது ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்குது, ஒரு ஐநூறுரூவா கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா வாங்கிட்டு பத்து ஏக்கர் நிலத்தை கொடுத்துட்டு போயிட்டான்.
ஓ!
அந்த அளவுக்கு டேம் சீப்பா அடிமாட்டு விலைக்கு கொடுத்துட்டு தப்பிச்சா போது நல்லா ஓடிட்டாங்க. சென்னையே காலின்னாங்க.
ஆ.
ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க போட்டோ அது யாருக்கிட்ட இருக்குதுன்னு தெரியல. சைனா பஜார்ல ஒரு ஈ காக்கா இல்லாம அப்படியே பொட்டல் வெளியே நிற்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்குது. அது மாதிரி சைனா பஜார் நீங்க எடுக்கவே முடியாது, பாரிஸ் கார்னர் எடுக்க முடியாது. அது எப்போ எடுத்ததுன்னா அந்த குண்டு போட்ட அன்னைக்கு பயந்து போய் த நம்ம தமிழனுடைய வீரத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
ஓகே.
அதான் அந்த ஜப்பான்காரன் குண்டு போட்டான்னு தெரிஞ்ச உடனே ஐயரெல்லாம் பிரெஞ்சு இது ஜெர்மன் படிக்க ஆரம்பிச்சா, ஐயங்கார் பூரா ஜாப்பனீஸ் படிக்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
உடனே அந்த கவர்மெண்ட்ல வேலை வாங்குறது.
ம்.
அது அந்த காலத்தில் சொன்ன கமெண்ட் அது.
ம்.
அதை
சார் இப்ப ஈரான் கவர்ன்மென்ட்டும் பிடி குடுக்காம நாங்க வந்து சண்டை செய்வோம். அமெரிக்கா அதுல இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க ஸ்ட்ராங்கா சொல்றாங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடியே கோமேனி மேலே வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்தது.
ம்.
அவரை அதை சமாளிச்சிட்டார் சமாளிச்சிட்டார்.
ஓகே. இப்போ ம- அமெரிக்காவுக்கு இப்ப பதில் த்ரெட்டன் விடுறாங்க. இதுல நீங்க இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. நாங்க பதிலடி குடுப்போம் அப்படின்னு இஸ்ரேல் மீது நாங்க மீது மீ நீங்க கை வச்சீங்கன்னா நாங்க இஸ்ரேல அடிப்போம் அப்படின்னு அவங்களும் இப்ப சொல்றத பார்க்க முடியுது. இன்னும் சொல்லப்போனா அமெரிக்காவில் அ ட்ரம்ப் அவருடைய கட்சி ரிப்பப்ளிக்கனுடைய கட்சியிலேயே கூட பல எம்பிக்கள் இதுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் தானே வேஸ்டா போகுது. நீ எதுக்கு அந்த நாட்டுல போயிட்டு மூக்க நுழைக்கிற?
அந்த கேள்விக்காக தான் இந்த போராட்டமே. இந்த போரே அதுக்கு தான். உள்நாட்டில் குழப்பம் இருக்கு, ட்ரம்ப்புக்கு எதிர்ப்பு நிறையா இருக்குது, உள்நாட்டு இது வருமானம் எல்லாம் இதாகிட்டு இருக்குது.
ம். ஓகே.
மக்கள் இன்னும் கொஞ்ச நாள் ஐடி கம்பெனியில் இருக்கிற பல பேர்த்த வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
நம்ம ஆளுங்க அமெரிக்கா போனாலும் பாதி பேர் திரும்பி வந்துட்டான்,
இப்ப இன்னைக்கு ஒரு- இப்ப இப்ப அண்மையாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி நான் படிச்சேன். டிசிஎஸ் மூணு முப்பதினாயிரம் பேரை இப்ப வந்து அடுத்த மூணு மாசத்துல நீக்க போகுது.
வேலையை விட்டு நீக்கிக்கிட்டே இருக்கிறான், கம்ப்ளீட்டா மூடிக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா ஐடி வந்த வேகத்தை அப்பயே தெரியும். ஒரு வளர்ச்சிங்கிறது படிப்படியா இருக்கணும்.
ம் கிராஜுவலா இருக்கும்.
அசுர வளர்ச்சி வந்ததுன்னா உழுவுறது அப்படித்தான் இருக்கும்.
ஓகே.
வாரியார் தான் சொல்லுவார், அது நடந்து போய் தடுக்கி விழுந்தீங்கன்னா முழங்கால அடிபட்டு தட்டிவிட்டு போயிடலாம்.
ம்.
சைக்கிளில் விழுந்தீங்கன்னா கா காலில் கொஞ்சம் அடிபட்டு கொஞ்சம் ரத்தம் வரும், த இது கொஞ்சம் இது பண்ணால் போயிடலாம். பைக்கில் விழுந்தோம்னா காலு கை முறியும், படுக்க வேண்டியிருக்கும். காரில் விழுந்தோம்னாலும் அதே மாதிரி ஆகும். பிளேனில் விழுந்தோம்னா பாடி கூட கிடைக்காது பாரு. அந்த மாதிரி அசுர வளர்ச்சி. ஒரு பத்திரிகை என்ன படிச்சா, மருத்துவக் கல்லூரிகளுக்கு விட I T company படிப்புக்கு வந்து விட்டதுன்னு சொல்லி பெரிய பெரிய கொட்டை எழுத்துல போட்டு மருத்துவர்களை கேவலப்படுத்துற மாதிரிலாம் செய்தியெல்லாம் போட்டதெல்லாம் உண்டு.
பயங்கரமா வளர்ச்சி.
இன்னைக்கு என்னாச்சு? அவன் ஒவ்வொரு கம்பெனியாக மூடிக்கிட்டா வர்றான்.
ம்.
அது பல பேர் திரும்பி வந்துட்டாங்க. அந்த அந்த பூம், அந்த ஐடி பூம் நின்று போச்சு.
ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா, டோட்டலாக ஒரு பொருளாதார மந்தம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இவங்களை வந்து திசை திசை திருப்புறதுக்காகத்தான் இந்த போராட்டங்கள் எல்லாம் ட்ரம்ப் நடத்துறதுக்கு காரணம், ஒரு கோமாளித்தனமாக நடக்கிறதுக்கு காரணமே இந்த கமெண்ட் அடிக்கிறதுக்கு போய் அந்த ஒரிஜினல் பிரச்சனையை, நிஜ பிரச்சனையை நம்ம வந்து சைட் ட்ராக் பண்றோம், Diversion politics.
Diversion politics. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ஈரான் இஸ்ரேல் இடையே மீண்டும் ஒரு போர் வெடிக்கிறது என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு ஒரு அபாயகரமாக இருக்க போகுது?
அதாவது ரெண்டாவது உலக யுத்தம் முடிஞ்ச உடனே அன்னைக்கு இருந்த ஒரு அறிஞர் சொன்னார், இரண்டாவது உலக யுத்தத்தில் இந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு, மூணாவது உலக யுத்தம் ஒன்று நடந்ததுன்னா அந்த யுத்தத்துக்கு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்றதை நான் சொல்றேன். அதாவது நாலாவது உலக யுத்தம் வரும்போது என்ன பயன்படுத்துவாங்கன்னா வில்லு அம்பு பயன்படுத்துவாங்க.
ம்.
ஏன்னாங்க மூணாவது உலக யுத்தம் வந்துன்னா மனித இனம் அழிஞ்சிரும், மறுபடியும் ஆதாம் ஏவாள்லேருந்து வரணும், அவன் மரம் ஒரு தெரிச்சு அப்புறம் வந்து பண்ணி எல்லாம் வந்து ஆக நாலாவது உலக யுத்தத்தில் வந்து வில்லு அம்பு தான் பயன்படும் அப்படின்னு.
<laughs>
அது மாதிரி போகும். மனுஷனுக்கு யார் விரோதி? மனுஷன்தான். இவனால உண்டாக்குறது தானே. அதை தானே எல்லாரும் சொல்றாங்க. டே, பூமியினுடைய இதுல சைஸ்ல வந்து மூணுல ஒரு பங்கு தான் நீ இருக்கிற, ரெண்டு பங்கு கடல். அவங்களுக்கு அதுங்களுக்கு தான் இந்த நான் பூமி சொந்தம், உனக்கு இல்லை.
ம்.
இது சொல்ல போனா நீர்வாழ் பறவைகளுக்கு தான் இந்த பூமி சொந்தம். அது ஒண்ணுதான் தண்ணியில நீந்தும், தரையில நடக்கும், ஆகாயத்துல பறக்கும்.
ஓகே.
ஆகாயத்தை வென்றது பூமியில நடக்குது, கடலையை அதுங்களுக்கு தான் இந்த பூமி சொந்தம், உங்களுக்கு எனக்கு இல்லை.
ஓகே.
அதனாலதான் இவ்வளவு நோய்கள், இவ்வளவு கிருமிகள், வைரஸ், பேரசைட்டு, பாக்டீரியா, இப்படி எல்லாம் எதுக்கு வருது? இந்த மனித இனத்தை அழிச்சாதான் பூமி காப்பாற்றப்படுங்கிறதுக்காக தான் உருவாகி உருவாகி வந்து புதுசு புதுசாக வந்து வந்து மனுஷனை அழிக்குது. பூமிக்கு விரோதி இவன். அதனால இன்னைக்கு வந்து சைட் ட்ராக் பண்றதுக்காக வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய எக்கானமி கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
கூடிய சீக்கிரம் நீங்க பார்க்கலாம், ட்ரம்ப் எல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துக்கிட்டாங்கன்னா பார்க்கலாம்.
<laughs> நிச்சயமா சார். சர்வதேச அரசியல், குறிப்பாக ஈரானில் நிலவக்கூடிய ஒரு பதற்றமான சூழ்நிலை குறித்து உங்களுடைய டீட்டெயில்டான அனாலிசிஸ் எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.